அன்பார்ந்த நண்பர்களே, இன்று நாம் தமிழ் மண்ணின் கடவுளான முருகனின் கதையை பார்க்கலாம். முருகன் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் மகன். அவர் பக்தர்களின் இதயத்தில் என்றும் வாழும் கடவுள். அவரது கதைகள் பக்தியையும் தியாகத்தையும் வீரத்தையும் நமக்கு உணர்த்துகின்றன. முருகனின் பிறப்பு ஒரு அற்புதமான கதை. ஒரு காலத்தில் சூரபத்மன் என்ற அசுரன் தேவர்களுக்கு பெரும் தொல்லைகளை கொடுத்து வந்தான். அவனை வெல்ல தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். சிவபெருமான் தனது தீயிலிருந்து 6 தீப்பொறிகளை உருவாக்கினார். இந்த தீப்பொறிகள் கங்கை நதியில் விழுந்து 6 குழந்தைகளாக மாறின. இந்த 6 குழந்தைகளையும் கிருத்திகை பெண்கள் 6 மாதர்கள் வளர்த்தனர். பின்னர் பார்வதி தேவி இந்த 6 குழந்தைகளையும் ஒன்றாக இணைத்து ஒரே குழந்தையாக மாற்றினார். இதுவே முருகன். அவருக்கு 6 முகங்களும் 12 கரங்களும் உள்ளன. முருகன் தேவர்களின் தலைவராக அறிவிக்கப்பட்டார். அவர் சூரபத்மனை வெல்லும் பணியை ஏற்றுக்கொண்டார். முருகன் தனது படைகளுடன் சூரபத்மனுடன் போரிட்டார். இந்த போரில் முருகன் தனது வேலாயுதம் மூலம் சூரபத்மனை வதைத்தார். இந்த வீரச் செயல் முருகனை தேவர்களின் மீட்பராக மாற்றியது. இன்றும் முருகனின் வேல் வெற்றி மற்றும் பாதுகாப்பின் சின்னமாக கருதப்படுகிறது. முருகன் தனது தியாகத்திற்காகவும் பிரபலமானவர். ஒரு முறை முருகன் அவ்வினை என்ற பெண்ணை திருமணம் செய்தார். அவ்வினை ஒரு கிராமத்து பெண். அவள் முருகனை மிகுந்த பக்தியுடன் வழிபட்டாள். முருகன் அவளது பக்தியால் மகிழ்ந்து அவளை தனது துணைவியாக ஏற்றுக்கொண்டார். இந்த கதை முருகன் பக்தர்களின் பக்தியை மதிப்பதை காட்டுகிறது. அவர் பக்தர்களின் இதயத்தில் எளிமையாக வாழும் கடவுள். முருகன் தமிழ்நாட்டில் 6 இடங்களில் வாழ்கிறார். இவை ஆறுபடை வீடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ளது. திருச்செந்தூர் கடலோரத்தில் உள்ளது. பழனி மலை மீது உள்ளது. சுவாமி மலை மலை மீது உள்ளது. திருத்தணி மலை மீது உள்ளது. பழமுதிர் சோலை மலை மீது உள்ளது. இந்த 6 இடங்களும் முருகனின் பக்தர்களுக்கு மிகவும் புனிதமானவை. இங்கு முருகனை வழிபடுவதால் பக்தர்கள் தங்கள் கவலைகளிலிருந்து விடுபடுகிறார்கள். முருகன் தனது பக்தர்களுக்கு எப்போதும் அருள் பாலிக்கிறார். அவரை வழிபடுவதன் மூலம் பக்தர்கள் தங்கள் கவலைகளிலிருந்து விடுபடுகிறார்கள். முருகனின் பாடல்கள் தமிழ் இலக்கியத்தில் மிகவும் பிரபலமானவை. அவரது பக்தி நமக்கு ஆன்மீக பலத்தை தருகிறது. நண்பர்களே, முருகன் கதை பக்தி, வீரம் மற்றும் தியாகத்தை நமக்கு உணர்த்துகிறது. அவர் தமிழ் மண்ணின் கடவுள். அவரை வழிபடுவதன் மூலம் நாம் நமது வாழ்க்கையில் வெற்றி மற்றும் மகிழ்ச்சியை பெறலாம். முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.